இந்தியாவின் மிக விலை உயர்ந்த பள்ளி. 1854ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட வுட்ஸ்டாக் மிகவும் விலை உயர்ந்த பள்ளி மட்டுமல்ல, இந்தியாவின் பழமையான பள்ளிகளில் ஒன்று. 160 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு வளமான பாரம்பரியத்தை கொண்டது இந்த பள்ளி. இந்தியாவின் சுதந்திரம் மற்றும் 2 உலகப் போர்கள் போன்ற வரலாற்று தருணங்களை கண்டுள்ளது. இந்திய நாட்டின் முதல் சர்வதேச உறைவிடப் பள்ளி. 30க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த மாணவர்கள். அதன் வளாகம் முழுவதும் 40க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகிறது. கல்வியை தாண்டி பாடநெறி நடவடிக்கைகள், களப்பயணங்கள் மற்றும் கலாச்சார பரிமாற்றங்கள் உள்ளிட்ட கல்வியை வழங்குகிறது. அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தின்படி 12ஆம் வகுப்பு மாணவருக்கான ஆண்டு கட்டணம் ரூபாய் 17,65,000. அதே நேரத்தில் 6ஆம் வகுப்பு மாணவருக்கு ரூபாய் 15,90,000. இதனுடன் கூடுதலான கட்டணம் ரூபாய் 4 லட்சம் திரும்ப பெற முடியாதது மற்றும் 3,50,000 இதுவும் திரும்ப பெற முடியாதது. பாதுகாப்பு வைப்பு தொகையாக உள்ளது. கல்வி கட்டணம், தங்கும் வசதி, உணவு, பாடப்புத்தகங்கள், துணி துவைத்தல், இணையம் மற்றும் பல்வேறு பள்ளி நடவடிக்கைகளுக்கு இந்த கட்டணங்கள் பொருந்தும். இந்தியாவில் உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள முசோரியில் இந்த உட்ஸ்டாக் பள்ளி அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 6500 முதல் 7500 அடி உயரத்தில் மலைகளில் அமைந்துள்ளது இந்த பள்ளி. டூன் பள்ளத்தாக்கு மற்றும் டெஹ்ரி மலைகளின் காட்சிகளை மாணவர்களுக்கு வழங்குகிறது.